ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோஜயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4. துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ சுக உவாச்ச நாபாகோ நபக அபத்யம் யம் ததம் பிராதர கவிம் யவிஷ்டம் வியபஜந்தாயம் பிரம்மச்சாரிணம் ஆகதம். Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். நாபாக நாபாகன், நபக அபத்தியம் நபக மகாராஜனின் மகனாவார். எம் யாருக்கு, ததம் தந்தையை, பிராதர மூத்த சகோதரர்கள், கவிம் கற்றறிந்த, யவிஷ்டம் இளையவர், வியபஜன பிரித்தனர், தாயம் சொத்தை, பிரம்மச்சாரினம் நிரந்தரமான பிரம்மச்சாரி நைஷ்டிக வாழ்வை ஏற்று, ஆகதம் திரும்பி வந்தார். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், நபகனின் மகனான நாபாகன் தன் ஆன்மீக குருவின் ஆசிரமத்திலேயே நீண்ட காலம் வசித்து வந்தார். எனவே அவர் திரும்பி வந்து ஒரு குடும்பஸ்தராக வாழ மாட்டார் என்று எண்ணிய சகோதரர்கள் அவருக்கு என்று ஒரு பாகத்தை ஒதுக்காமல் தந்தையின் சொத்தை தங்களுக்கிடையில் பங்கு போட்டு கொண்டனர். தன் ஆன்மீக குருவின் இடத்திலிருந்து நாபாகன் திரும்பிய போது தங்களுடைய தந்தையையே அவருடைய பங்காக அவருக்கு கொடுத்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மச்சாரிகளில் இரு வகையினர் உள்ளனர். ஒருவர் வீடு திரும்பி திருமணம் செய்து கொண்டு குடும்பஸ்தர் ஆகலாம். ஆனால் மற்றவரோ பிருகத் விரத என்னும் விரதத்தை ஏற்று நிரந்தரமாக பிரம்மச்சாரியாகவே இருக்கிறார். பிருகத் விரத பிரம்மச்சாரி ஆன்மீக குருவின் ஆசிரமத்திலிருந்து திரும்பாமல் பிறகு நேரடியாக துறவற வாழ்வை ஏற்றுக்கொள்கிறார். நாபாகன் தன் ஆன்மீக குருவின் இடத்திலிருந்து திரும்பி வராததால் அவர் பிருகத் விரத ஆசிரமத்தை பிரம்மச்சரியத்தை ஏற்றுக்கொண்டார் என்று அவரது சகோதரர்கள் எண்ணினார்கள். எனவே அவருடைய பங்கை அவருக்காக அவர்கள் பாதுகாப்பாக வைத்திருக்கவில்லை. அவர் திரும்பி வந்ததும் தங்களுடைய தந்தையை அவருக்கு சேர வேண்டிய பங்காக கொடுத்தார்கள். பதம் 2. பிராதரோ அபாங்த கிம்மஹ்யம் பஜாம பிதரம் தவ த்வாம் மமார்யாஸ்தத அபாங்ஷூர் மா புத்திரக தத் ஆத்ருதா.
Word by word meaning. பிராத்தர என் சகோதரர்களே, அபாங்த தந்தையின் சொத்தில் பங்காக நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். கிம் எதை, மஹ்யம் எனக்கு, பஜாம நாங்கள் பிரித்து கொடுக்கிறோம், பிதரம் தந்தையையே, தவ உன்னுடைய பங்காக, துவாம் உங்களை, மம எனக்கு, ஆர்யா என் மூத்த சகோதரர்கள், தத தந்தையே, அபாங்ஷு பாகமாக கொடுத்துள்ளனர். மா வேண்டாம், புத்திரக அருமை மகனே, தத் இந்த வார்த்தைகளுக்கு, ஆத்ருதா எந்த முக்கியத்துவத்தையும் கொடுக்க. டிரான்ஸ்லேஷன். நாபாகன் கேட்டார், அருமை சகோதரர்களே, தந்தையின் சொத்தில் எனக்கு என்ன பாகம் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். மூத்த சகோதரர்களும் நம் தந்தையையே உன்னுடைய பங்காக பாகமாக நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று பதிலளித்தார்கள். ஆனால் தந்தையிடம் சென்ற நாபாகன், அருமை தந்தையே, என் மூத்த சகோதரர்கள் சொத்தில் என்னுடைய பங்காக உங்களையே கொடுத்துள்ளனர் என்று கூறினார். தந்தையும், அருமை புதல்வனே, அவர்களுடைய ஏமாற்று வார்த்தைகளை நீ நம்ப வேண்டாம், நான் உன்னுடைய சொத்தல்ல என்று பதில் கூறினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 4 துர்வாச முனிவர் அம்பரீஷருக்கு செய்த குற்றம் என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை முடிவடைந்தது.